ஒரு முக்கியமான கலைஞன். அவர் இறந்து இப்போது ஏப்ரல் 2, அதிலிருந்து இப்போ வரைக்கும் அவருடைய விஷயங்களாகவே நிறையா ஓடிட்டே இருக்குது நம்ம மனசுக்குள்ளே. அதை பற்றி தான் நினச்சிட்டே இருக்கிறோம், அதை பற்றி தான் பேசிகிட்டே இருக்கிறோம். ஆனால் இதை வந்து எனக்கு சில மனக்குறைகள் இருக்குது. இவ்வளோ பெரிய படைப்புகளை படைத்த கலைஞனுக்கு வந்து ஒரு அரசு மரியாதையோட ஒரு இறுதி ஊர்வலம் நடக்கலை. அதுக்கு எல்லா வகையிலும் தகுதியுள்ள ஒரு கலைஞன் அவர். இன்னொன்று, அவருக்குன்னு ஒரு ரெட்ராஸ்பெக்டிவாக எடுத்து பெரிய யாராவது ஒருத்தவங்க செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது வேடியப்பன் எடுத்து செய்கிறது வந்து மனசுக்கு ஒரு ஆறுதலாகும். நான் தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வேடியப்பன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பற்றி பேச வேடியப்பன் சொல்லும் பொழுது எனக்கு ஆக்சுவலாக நெஞ்சத்துக்கு இல்லாத எப்போ வேடியப்பனை பாராட்டுறதுக்கோ வந்து பார்த்து ஹக் பண்ணிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்தேன். அப்போது வேடியப்பன் சொன்னார், சண்டே நீங்கள் வந்து ஏதாவது பேசுங்கன்னாரு. ஆக்சுவலாக உண்மையிலே சொல்ல போனோம்னா ரொம்ப ஒரு மாதிரியான ஒரு இறுக்கமான மனநிலை தான். ஏன்னா ஒரு 12 வயதிலிருந்து நான் மானசீகமாக அவரோட பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு மாணவன். என்னுடைய முதல் சினிமா மானசீக குரு. யூஸ்வலாக நான் சொல்கிறது என்னென்னா, I follow masters, I believe in masters அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன காரணம்னா, மாஸ்டர்ஸ் தான் வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை வந்து அடுத்த இடத்துக்கு நகர்த்துறாங்க ஒரு கலையை. சும்மா ஒருத்தவங்க அதை பற்றி எழுதுறது, தான் வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்றதுக்காக அதை பற்றி சொல்கிறது, அது வேணால் ஒரு அறிமுகமாக வேணால் இருக்கலாம். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தை பற்றி, ஒரு கலையை பற்றி, குறிப்பாக ஒரு கலையை பற்றி ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம மாஸ்டர்ஸை தேடி தான் போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு மாஸ்டர் வந்து mahendran அவர்கள். தமிழ் சினிமாவினுடைய பாதையை ஒரு இடத்துலேருந்து மாற்றினாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினாங்க அப்படிங்கிறத விட நான் வேற ஒரு விதமாக பார்க்குறேன். பாலச்சந்தர் மாதிரியான மாஸ்டர்ஸ் வந்து அங்கே இருக்கிற கலைஞர்களை, திரைக்கலைஞர்களை, நடிகர்களை அடுத்த தலைமுறைக்கு நிறைய பேரை உருவாக்குனார். ஆனால் mahendran அவர்களுடைய சிறப்பு என்னென்னா, 80களிலிருந்து இப்போ வரைக்கும் நல்ல சினிமாவை நேசிப்பவர்கள், சினிமா எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, சினிமா அது மாதிரியான கனவுகளோடு வர்ற எல்லாரோடையும் ஒரு ஓரத்தில் ஒரு மானசீக குருவாக எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பார். அவங்க சொன்னாலும் சரி, சொல்லலைனாலும் சரி, அதை நீங்கள் உணர்வீங்கன்னு நம்புகிறேன். எப்பயுமே அவர் அப்படியே தான் ஒருத்தருக்கு மறைமுகமாக ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அவர் நண்டு அது மாதிரியான ஒரு விஷயந்தான். குறிப்பாக இந்த படத்துக்கு என்னை பேச சொன்னது அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. மகேந்திரன் அவர்களுடைய முக்கியமான ஒரு செயல் என்ன அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு இயக்குனராக முதல் முதல்ல சைலன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திரையில் வந்து பேசுகிறதுக்கான ஒரு இடத்த வந்து கிரியேட் பண்ண ஆதி படைப்பாளிகள் அவர் ஒருத்தர். அதுக்கு முன்னாடி இருந்தது, ஆனால் அதுக்கான ஒரு வெளி வந்து அவருக்கு கிடைக்கல. அது நம்ம வந்து மகேந்திரன் அவர்கள்ட்ட தான் நம்ம பார்க்குறோம். மகேந்திரன் அவர்கள்ட்ட தான் நம்ம பார்க்குறோம். முதன் முதல்ல வந்து முள்ளும் மலரும்ல இருந்து அது வெகுஜனத்துக்கிட்ட போகுது. அதுக்கு முன்னாடி அது ஆர்ட் ஃபார்மில் இருந்தது, அதுக்கப்புறம் வேறு வேறு விதமாக இருந்தது. வெகுஜனத்துக்கிட்ட போய் ஒரு திரைமொழியை பேச வச்சது வந்து மகேந்திரன் அவர்கள் தான். ஒரு புதுமையான திரைமொழின்லாம் சொல்ல மாட்டேன் நான். நமக்கு ரொம்ப தெரிஞ்ச, இது வரைக்கும் பழக்கப்பட்ட, நம் கூட இருந்த சில மனிதர்களை பற்றியான, சில கதாபாத்திரங்களை பற்றியான விஷயங்களை நம்மக்கிட்ட பேசினார் அவர். நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தார் அவர். அதுக்கு வந்து ஒரு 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 பெரிய ஒரு ஒர்க் அவர் பண்ண கிடச்சிருந்தது. அவர் அடிக்கடி சொல்வார், பேட்டிகளில் கூட நீங்கள் பார்க்கலாம், எனக்கு சினிமாவே பிடிக்காது, நான் விரும்பி இந்த துறைக்கு வரல, எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குது. ஏன் எனக்கு பொதுவாக இப்படி ஒரு சினிமா இயல்புக்கு மாறாக ஒரு சினிமா எடுத்துகிட்டே இருக்காங்க, ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக போயிட்டே இருக்காங்க எல்லோரும். இப்படி ஒரு படத்தை வந்து இப்போ இப்படி ஒரு சினிமாவை நான் வெறுக்கிறேன், ஆனால் வேறு வழியே இல்லாமல் என்னுடைய காலம் என்னை இழுத்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறார். அவர் அதே மாதிரியான எல்லா ஒரு வசனம் எழுதி கொண்டிருக்கிற ஒரு வசனகர்த்தாவாக தான் இருக்கிறார். அப்படி இருந்து முள்ளும் மலரும் அவர் எடுக்கிறார். இந்த இடத்த தான் வந்து ரொம்ப முக்கியமான இடமா நான் பார்க்குறேன். ஒரு வெறுப்பு, ஒரு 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 எரிச்சல் அப்படின்னு இருக்கும் பொழுது அப்போ நான் எப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை ஒருத்தன் யோசிக்கிறான். அவருடைய வெறுப்பும் அவருடைய எரிச்சலும் அவருடைய கோபமும் தான் அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறைக்கு சினிமாவின் மேல் அதிகப்படியான காதலை ஏற்படுத்தியது. அவருடைய அந்த கோபம் தான் நமக்கான காதல், அவருடைய வெறுப்பு தான் நமக்கு இன்றைக்கான அந்த ஒரு அவர் மேலே இருக்கிற ஒரு அதுக்கப்புறம் சினிமா வளர்ந்த ஒரு விதத்திற்கான ஒரு அடிப்படை. நிறைய விஷயம் நான் நினச்சிட்டே வந்திருந்தேன். அப்புறம் இங்கே வந்துட்டு அந்த கொஞ்சம் நேரம் படம் பார்க்கும்போதும் சரி, கொஞ்சம் நேரம் அதை பற்றி ட்ராவல் பண்ணும்போதும் சரி, அதுவும் நன்றுலெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மஞ்சள் வெயில் மாலையிட்ட பூவே அந்த பாடல்லேருந்து அந்த படம் முடிகிற அந்த ஒரு போர்ஷன் வந்து அது ஒளிப்பதிவினுடைய உச்சம். அது நீங்கள் பாருங்கள், ஒரு பயங்கர ஒரு டார்க்கர் ஷேட். இந்த படம் வந்து ஒரு பெரிய டார்க் ஃபிலிம். இது ஒரு மாதிரியான ஒரு சபிக்கப்பட்டவர்களின் வாழ்க்கையை எடுத்த ஒரு படம். அது சபிக்கப்பட்டவர்கள், ஒரு அன்பேரபிள் பெயின் என்று சொல்வார்கள். நம்ம அந்த அன்பேரபிள் பெயினை நம்ம திருப்பியெல்லாம் பார்க்க முடியாது. நண்டு, வலை, வலைக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம், அந்த நண்டே கேன்சர் என்று வேற ஒரு வடிவத்துக்கு மாறுது. ஒரு அது ஒரு ஒரு இதாக கொண்டாடுறார் அவர். இதை வந்து அந்த அந்த ஒரு போர்ஷன் நம்ம பார்த்த பிறகு எனக்கு பேச நினச்சிட்டு வந்தது, யோசிச்சுட்டு வந்தது எல்லாமே ரொம்ப சட்டிலாகி உண்மையில் நான் பேச முடியாமல் போயிட்டேன். பாதிக்கு மேலே என்னால் பேச முடியாமலே போயிடுச்சு. வெடிப்பன் சொல்லிடுங்க டைம், பேச முடியாமலே போயிடுச்சு. தொடர்ந்து மற்ற படங்களை விட மகேந்திரன் அவர்கள் அதிகமாக வசனம் எழுதிய படங்கள் இது. அதில் ஒன்று நண்டு. நீங்கள் நல்லா பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் பேசுவாங்க. இதில் மகேந்திரன் அவர்கள் படத்தில் உதிரிப்புக்குள்ளே இதுலேயே ஒரு நிறைய சைலன்ஸ் இருக்கும். இதில் பாருங்க, நிறைய பேசிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா அவர் அதை பேச வச்சுட்டே இருப்பார். இந்த படத்துக்கான காரணம் ரொம்ப வினோதமான ஒரு படம் அது. இது யூஸ் பண்ணுற ஸ்கின் டோன், இந்த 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 டோன் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நினைவுபடுத்தும். இப்போ கூட நீங்கள் டைட்டில் முடிஞ்ச உடனே நீங்கள் லக்னோவுடைய போர்ஷன் பார்த்துருப்பீங்க. ஒரு டாப் ஆங்கிளில் கீழே புறாக்கள்லாம் பறக்கிறதுக்கு நடக்கும். அந்த டோனை நீங்கள் கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு கிளாசிக்கான ஒரு மூவியில் ஒரு பெரிய டைரக்டர் யூஸ் பண்ணியிருக்கார், முழுக்க முழுக்க பம்பாயில் இல்லையா? உங்களுக்கு தோணுதா எல்லாமே? அவர் இறங்கி வர்றதுலேருந்து நீ வேற ஒவ்வொரு ஷாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ ஏன் நம்ம மாஸ்டர் அப்படின்றோம்னா, ஒரு லெஜெண்டை நம்ம வந்து ஒரு லெஜெண்ட் அந்த மாஸ்டரை ஃபாலோ பண்ணுறார். அவருடைய கலர் டோனை எடுத்துக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்ரிபியூட். அவர் மணி சார் பண்ணிக்கிறது ஒரு பெரிய ட்ரிபியூட். அது அப்படி ஒருத்தர் இன்ஸ்பயர் ஆகி வர்றது அப்படிங்கிறது பல பேருக்கு அவர் இன்ஸ்பிரேஷன். அதே மாதிரி 3 இந்த படத்தோடைய ஒரு சிறப்பு என்னென்னா, டைட்டிலில் வந்து திரைக்கதை, வசனம், இயக்கம் வந்து 3 லாங்குவேஜில் இருக்கும். அப்படி தமிழ் இது வரைக்கும் யாருக்கும் 3 லாங்குவேஜில் ஒரு டைட்டில் டைரக்ஷனுக்கு வந்துச்சான்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பால்துரை சிங்கம் எடிட்டர், பீம்சிங் சார்கிட்ட இருந்தவர். நண்டு, jaani, நெஞ்சத்தை கிள்ளாதே முக்கியமான பல படங்களுக்கு அவருக்கு எடிட்டராக இருந்திருக்கிறார். அவருடைய பங்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது கூட மைண்டில் நினைக்கிறது என்னென்னா, அப்படியே ஒரு மாதிரி டைவர்ட் ஆகி போயிட்டேன். அவரை பற்றி ரொம்ப பேசணும், அவருக்காக என்னென்ன அப்படி ஒரு கேரக்டரை எப்படி இது பண்ணுவார், ரொம்ப ஜென்டிலான கேரக்டர்ஸு, அன்யூஷுவல் கேரக்டர்ஸு, நம்ம அன்பிரடிக்டபிள் கேரக்டர்ஸ், ஒரு மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து கணிக்கவே முடியாத ஒரு கேரக்டர், அவன் நல்லவனா கெட்டவன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து சம்மந்தமே இல்லாத, ஆனால் அந்த படத்துக்கு ஒரு முக்கியமான வேல்யூ ஆடட் பார்ட் வந்து அந்த அக்காவுடைய புருஷன், அவன் பிஹேவியரை பாருங்களேன். கடைசி நான் தான் அந்த கல்யாணத்தை நடத்துவேன்றது, அந்த அது என்னது நம்ம சீமந்தத்தை நடத்துவேன்றது, அவன் எப்படி இருந்தான் ஃபஸ்ட்டு, எப்படி பிஹேவ் பண்ணான் முதல்ல, இவன் ஏன் இப்படியெல்லாம் மாறி பிஹேவ் பண்ணணும், கதைக்கு அது தேவையா தேவை இல்லை. அவர் வந்து ஒரு பெரிய வாழ்க்கையை சுற்றி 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 சின்ன சின்ன மனிதர்களாலே கட்டமைக்கிறார். நேற்று நீங்கள் நெஞ்சத்துக்கு இல்லாத 2 days back பார்த்துருப்பீங்க, கீச்சுன்னு ஒரு கேரக்டரை கட்டமைச்சிருப்பார். அது சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல பேரலாக வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு இடத்துல வந்து அது ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டு கடைசி அதை கிளைமேக்ஸ் கொண்டு போகும். இதுதான் வந்து மகேந்திரன் அவர்களுடைய ஒரு பெரிய சிறப்பான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். இப்படியான ஒரு திரைமொழியை வந்து ஒரு ஒரு அந்த அதில் ஒளிப்பதிவுக்கான ஒரு ஸ்கோப்பு, அந்த ரியாலிஸ்டிக் அப்படின்னு சொல்கிறத விட அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அழகியலை வந்து ரொம்ப பிரமாதமாக கொடுத்துருப்பார். குறிப்பாக நான் திருப்பி இதே சொல்ல வர இடம் தான், அந்த மஞ்சள் வெயில் பாடலுக்கு அப்புறம் ஏற்பட்ட ஒரு அந்த அள்ளித்தந்த பூமி வந்து முடிஞ்சு வரும்போது தான் அந்த பையன் அவருக்கு ஒரு பெரிய ஷாக்கே வருது. அது அவன் இறக்குறது வந்து கேன்சர் இல்லை, கேன்சருங்கிறது அவனை இறக்குறதுக்கு கொண்டு போன கருவி. அவனை அங்கே எப்போ தன்னுடைய மனைவியோடைய குழந்தையோடையோ அவனை நடுராத்திரி விரட்டி விட்டாங்களோ அன்னைக்கு அப்போவே அவன் செத்துட்டான், இறந்து போயிட்டான். அந்த கேரக்டர் இறந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் தனியாகவே இருக்கிறான். அந்த குழந்தைக்கு பேர் வையுங்கிறான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படத்தை எல்லாத்தையுமே. இப்போ பெருசாக விளக்கம் கொடுக்க தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பார்வையாளர்கள் வந்து படைப்பாளியை விட வந்து அந்த படைப்பாளனை விட அதிகமாக இன்டர்பிரேட் பண்ணுறாங்க, நினச்சிக்கிறாங்க, புதுசு புதுசாக நினச்சிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். எப்படி நான் சொன்னேன் பாருங்க, ஒரு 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 கலையை வெறுத்த ஒருத்தன் வந்து அதை பற்றி விமர்சனம் எழுதி கொண்டிருந்த ஒரு கலைஞன் ஒரு பெரிய இயக்குனராக வர்றான். வரும்போது என்ன பண்ணுறான், நான் என்னென்னத்தை விமர்சனம் பண்ணணும் அது எல்லாத்தையுமே உடைக்கிறேன்னு சொல்லிட்டு வர்றான். உண்மையை நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா, உலகத்தில் சினிமாவில் திருப்புமுனை ஏற்படுத்திய பல பேர் அதன் மேல் உள்ள மிக காத்திரமான கோபத்தால் வந்தவர்கள் தான். ட்ரூஃபா எடுத்துக்கிட்டிங்கன்னா 400 ப்ளோஸ் ட்ரூஃபா முதல்ல ஒரு பத்திரிகையில் எழுதி விமர்சனம் பண்ணிட்டு தான் இருந்தார். ஃப்ரெஞ்ச் நியூ வே சினிமா அவர்கிட்டருந்து தான் ஆரம்பமாச்சு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்படி ஒரு காத்திரமான ஒரு எண்ணம் உள்ள படைப்பாளி இருக்கிற கேரக்டர்ஸ் எல்லாம் அவர் கொண்டு வந்திருக்கிற இடத்துல எல்லாமே ரொம்ப அமைதியாக, ரொம்ப சாதாரணமாக, ரொம்ப எளிமையாக, ஆனால் மிக அழுத்தமான ஒரு பிடிப்புள்ள ஒரு மனிதர்களாக நம்ம பார்க்குறோம். நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். சில இடங்களில் நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, இல்லை நிறைய வசனங்கள்லாம் நாடகீயமாக இருக்கே சில இடங்கள்ல அப்படின்லாம் என்கிட்ட 2-3 பேர் கேட்டாங்க. நான் சொன்னேன், நம்ம தாத்தா பாட்டி பேசுனதே நமக்கு வந்து நாடகமாக தான் இருக்கும். ஒருத்தரை வாங்கன்னு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டதுக்கு ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னால் நம்ம போட்ட சத்தம் வேறு. வாங்க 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 வாங்கன்னு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கூட்டிகிட்டு வருவோம், தெருவிலேருந்து கூட்டிகிட்டு வருவோம்.
அப்புறம் வாங்க வாங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து வாசல்லேருந்து அம்மா எந்திரிச்சுக்குவாங்க. அது வந்து நம்ம இளமையில் நம்ம பார்த்தது. இப்போ வந்து எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஃபோன் பண்ணிட்டு வேணால் வாங்களேன், பிஃபோர் that ஒரு கால் அடிச்சுட்டு அப்புறம் நீங்கள் வாங்க. அப்படி வரும்போது வா கம் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் கதவு ஆட்டோமேட்டிக் கதவாக இருந்தால் திறக்க தேவையில்லை. அது கதவு திறக்கிறதுக்கான விஷயம் மட்டும்தான் இப்போ நம்ம செய்கிறோம். ஏதோ ஒரு குறுகலான படிகளுக்குள்ளே ஏறி இல்லை ஏதாவது ஒரு லிஃப்ட்டுகளுக்குள்ளே ஏறி வர்ற வாழ்க்கையில் நம்ம வந்து யதார்த்தத்தை வந்து இது யதார்த்தமாக இல்லையேன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம யதார்த்தத்தை விட்டு தொலைத்து வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு வாழ்க்கையில் வந்து நம்ம யதார்த்தத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம். So coming back to director Mahendran, அவருடைய படங்களில் இருக்கிற ஒளிப்பதிவு, அந்த ஸ்பேஸு, ஒரு கலைஞன் வந்து அந்த இடத்த கொடுக்குற அளவுக்கான அந்த கலையில் விஸ்தீர்ணமான ஒரு பார்வையை வச்சுருக்கிறான். நல்ல இடைவெளி இருக்குது, இசைக்கான இடைவெளி. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய தனிப்பட்ட அவதானிப்பு வந்து முள்ளுமலரும் இருந்து இளையராஜா அவர்கள், திரு இளையராஜா அவர்களுடைய இசை பரிமாணம் வேறொரு இடத்துக்கு நகர ஆரம்பிக்குதுன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் வந்து இளையராஜா அவர்கள் ஒரு பெரிய இசை மேதைன்னெலாம் சொல்கிறாங்க, ரீ ரெக்கார்டிங்லாம் அவர் என்ன பண்ணிட்டார், கண்டினியூஸாக பல இடங்களில் ரீ ரெக்கார்டிங்லாம் இருந்தது, அவருக்கு ரீ ரெக்கார்டிங் பற்றி என்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு. குறிப்பாக மகேந்திரன் அவருடைய படங்களில் நீங்கள் நல்லா கூர்ந்து பார்த்தீங்கன்னா இசையினுடைய பங்கு அவ்வளவு நுணுக்கமாக இருக்கும். நம்மளை கடத்தி கொண்டுக்கிட்டே வரும். நினைவுகளை சுமந்து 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 கடைசி வரைக்கும் அப்படியே தூக்கிட்டு வரும். உதாரணமாக முள்ளு மலரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரஜினிகாந்துக்கும் சோபா, ரஜினி சோபா தனி ஒரு தீம் இருக்கும், ஒரு தனி தீம் மியூசிக் இருக்கும். ரஜினி ஃபடாஃபட் ஜெயலட்சுமி ஒரு தனி தீம் இருக்கும். ரஜினி நீங்கள் சரத்பாபுவை நீங்கள் சந்திக்கிற இடம், சதியினுடைய அது வெறுப்பு, அதுக்கு ஒரு தனி தீம் இருக்குது. அது ஒரு அழகான ஒரு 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 சின்ன ஒரு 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 பார் ஃப்ரேஸ்க்குள்ளே அவர் வந்து ஒரு சின்ன ஒரு கம்போசிஷன் பண்ணிப்பார். அவங்க அண்ணன் தம்பி அண்ணன் தங்க ஆரம்பத்தில் சின்ன பசங்களாக இருக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அங்கே இருக்கிற ஒரு மியூசிக் அப்படியே அவங்களோடய வரும் கடைசி வரைக்கும். அப்போ கடைசி என்னை விட்டுட்டு நீ போறீன்னா போன்னு சொல்லும்போது அந்த போயிட்டே இருக்கிற போது ஒரு பெரிய ஒரு பேங் ஒன்று வந்துகிட்டே இருக்குல்லையா, அவர் பண்ணுற ஒரு இது நமக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு ரீரெக்கார்டிங், ஒரு ரிதம்லேயே பண்ணியிருப்பார். அந்த ரிதம் முடிஞ்சு அந்த ரிதம் ஹையில் போய் அந்த பொண்ணு ஓடி வந்து தன்னுடைய அண்ணனை பிடிக்கிற இடம், பிடிச்சி அழுகிற இடம், அந்த ரஜினிகாந்துக்கும் சோபாக்கும் இருக்கிற அந்த தீம் கொண்டாந்து இங்கே போடுவார், வேற ஒரு காம்போசிஷன். நம்மளுக்கு அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கியும் சேரும் பொழுது நம்ம அந்த முதல் ஷாட்டில் அந்த குழந்தையை தூக்கிட்டு வர்ற அண்ணனில் இருந்து நமக்கு நினைவு வந்து நம்ம கண்ணை விட்டு கலங்கும், இன்டைரக்டாக வந்து கலங்கி போயிடும்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீங்கள் உங்களுக்கு அதுதான் வந்து இசையினுடைய ஒரு தன்மை. அது நெஞ்சத்தை கிள்ளாதையில் வந்து ஓடி வருவாங்க. யார்? தன்னுடைய கணவனை தேடி கிளைமேக்ஸ்க்கு ஓடி வருவாங்க. ஒரு கார் பிடிக்கிறதுக்காக ஓடி வருவாங்க சுஹாசினி. அவன் ஓடி வந்துட்டு இருக்கும்போது இன்டர்கட் பண்ணி சுஹாசினி ஃபஸ்ட்டு வந்து ஜாகிங் ஓடும்போது போட்ட ஒரு ஷார்ட்டை இன்டர்கட் பண்ணி தூக்கி மகேந்திரன் சார் போடுவார். அப்போ அந்த பழைய மியூசிக் உள்ளே வரும். அது வந்து அந்த படத்தை வந்து இங்கே ப்ரிவியூ பார்த்த மிருணாள் சென் அவர்கள் நைட்டு வந்து மகேந்திரன் சாரை கூட்டிகிட்டு போயிட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சீனையே சொல்லிகிட்டே இருந்தாராம். நீங்கள் எப்படி பண்ணீங்க, நீங்கள் எப்படி பண்ணீங்க. இதை எனக்கு சொன்னது யாருன்னா, அது அவருடைய இணை இயக்குனரும் ஒரு இயக்குனரும் அவருடைய உறவினருமான சாம்சன் ராஜசேகரன் சொல்லி ஒரு கலைஞர். அவர் ஒரு எனக்கு அதை அந்த தகவலை எனக்கு சொன்னார். ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு விஷயம். அவர் நீ எப்படி அதை பண்ண, எப்படி அதை பண்ண, ஏன்னா அந்த ஸ்பேஸ், அந்த இடம் கொடுக்கறது, இவ்வளோ ஒரு இடத்த கொடுத்து அந்த அந்த இடத்த மீட்டு எடுக்கிறது வந்து அந்த அந்த ஸ்பேஸ் கொடுத்தது வந்து நம்ம விஷுவலாக அசோக்குமாரும் நம்ம இசையின் மூலமாக திரு இளையராஜா அவர்களும் நம்மக்கிட்ட பேசுனாங்க நம்மக்கிட்ட. அதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், அவரை அடியெடுத்து வைத்து அதற்கு பின்னால் மகேந்திரன் அவர்களுக்கு பின்னால் வந்த மகேந்திரனுடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நினைக்கிற எந்த இயக்குநர்களுடைய படங்களிலும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கு உண்டான ரீரெக்கார்டிங் நம் மனசில் நின்றுட்டே இருக்கும். கடைசி அது வந்து நம்மளுடைய நினைவை மீட்டு சென்று சென்று அந்த அந்த கிளைமேக்ஸை நமக்கு முடிச்சு வைக்கும் ஒரு மியூசிக். படம் மாதிரியே இசையும் ஆரம்பிக்கும், படம் மாதிரியே இசை பயணிக்கும், படம் மாதிரியே நம்மளை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரீவைண்ட் பண்ணி முடிச்சு வைக்கும். நிறைய பேர் சொல்கிறது வந்து அது இப்படி நம்ம வந்து இசை வந்து உதாரணமாக உங்களுக்கே தெரியும், மௌனராகம் கார்த்திக்குக்கும் ரேவதிக்கும்னா நமக்கு ஒரு மியூசிக் வரும். நம்மளுக்கு மோகனுக்கும் ரேவதிக்குன்னா ஒரு மியூசிக் நமக்கு வரும். அது மாதிரி தான். ஸோ அந்த இசைக்கான ஸ்பேஸ் கொடுக்குற ஒரு பெரிய கலைஞன், ஒளிப்பதிவுக்காக ஸ்பேஸ் கொடுக்குற கலைஞன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நண்டுனுடைய ஒரு அந்த அந்த செகண்ட் ஆஃப் போர்ஷன் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒர்க்கெலாம் வந்து பிரமாதமாக இருக்கும். நண்டும் அதுக்கடுத்து வந்த மெட்டியும் வந்து ஒளிப்பதிவுக்குன்ற நேச்சுரல் ஃபோட்டோகிராஃபி நான் கேள்விப்பட்டது, என்னுடைய தகவல் நான் கேள்விப்பட்டபடி புனே ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒளிப்பதிவுக்கான ஒரு ரெஃபரன்ஸாக மெட்டி இருந்ததாக சொல்கிறாங்க, மெட்டி இருக்கிறதா சொல்கிறாங்க. சரியாக எனக்கு கரெக்டாக என்னன்னு தெரியல, பட் சொல்கிறாங்க. ஸோ மகேந்திரன் என்கின்ற மாபெரும் கலைஞன், எனக்கு ஒரு தெருவுக்காகவாவது ஒரு ரோடுக்காகவாவது அவருடைய பேரை வைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த அரசாங்கமோ எதிர்வரும் காலம் எதிர்வரும் அரசுகளோ ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி ஒரு ஒரு தெரு, ஒரு சாலைக்கு வந்து இயக்குனர் mahendran சாலை அப்படின்னு இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி.